எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது உலகம் அந்த தருணத்தை சந்திக்கும். செல்போன்கள், பாதுகாப்பு கேமராக்கள், சட்ட அமலாக்க உடல் கேமராக்கள், டோர்பெல் கேமராக்கள் மற்றும் பல இந்த மாபெரும் மறைவை வீடியோ பதிவு செய்யும். உலகம் முழுவதும் வைரலாகி வரும் விசித்திரமான, மனதை கவரும் மற்றும் சுவாரஸ்யமான இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து உலகமே கவலையில் ஸ்தம்பித்து போகும். மக்கள் தங்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து விடுகிறார்கள். இது அனைத்தும் கேமராவில் பதிவாகும். இந்த நிகழ்வு அறிவியல் புனைக்கதை, சதி கோட்பாடு அல்லது ஆதாரமற்ற ஒரு ஊகமாக இருக்காது. கிறிஸ்து தன் ஜனங்களுக்காக திரும்பி வரும்போது அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அவர்கள் மற்றும் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் என பில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிரகத்தை விட்டு ஒரு நொடியில் வெளியேறுவார்கள். ஆனால் பில்லியன் கணக்கான மக்கள் பின் தங்கியும் விடுவார்கள். இந்நிகழ்வு பூலோகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வானத்தில் பேரானந்த ஆர்ப்பரிப்பு எழும். இதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல், பெரும் மறைவு எனப்படுவது. இந்த வரவிருக்கும் நாளை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை அறிவது இன்றியமையாதது. பூமிக்கான தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரலில் அடுத்த நிகழ்வு இதுதான். நீங்கள் அதற்கு தயாரா? திருப்புமுனையில் அடுத்து வருவது
இயேசு திரும்பி வரதை நீங்க உணர்ந்து அவர் திரும்பி வரும்போது நீங்க வெட்கப்பட விரும்பலன்னா, அவர் வரும்போது நீங்க அவரை சந்திக்கிறதுல பெருமை கொள்ற வகையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும். ஏன்னா நீங்க ஒளியில நடப்பீங்க.
அடுத்ததாக திருப்புமுனையில் டாக்டர் ஜெரேமியாவின் செய்தி, நீங்கள் இறக்கப் போவதைப் போல் வாழுங்கள்.
இறந்து போவது போல் வாழுங்கள். பல வருஷங்களுக்கு முன்னால டிம் மெக்ரோவின் ஹிட் பாடலோட தலைப்பு அதுதான். பாடல் வரிகள் ஆழமா நேசிக்கிறதையும் இனிமையா பேசுறதையும் ஒரு முறை மறுக்கப்பட்ட மன்னிப்பை வழங்குவதையும் பத்தி பேசுது. பாடலோட கடைசி எண்ணம் இப்படி போகுது: என்றாவது ஒரு நாள் நீ இறப்பது போல் வாழ வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அந்த பாடல் வெளியான அதே நேரத்தில் கார்னகி மெலன் பல்கலைக்கழக பேராசிரியர் ராண்டி பவுஷ் ஒரு தொடரில் பேச்சாளராக அழைக்கப்பட்டார். சிந்தனை மிக்க விரிவுரையாளர்கள் தங்களோட கடைசி விளக்க காட்சியை கொடுக்கறாங்கன்னு கருதும்படி அவர் கேட்டுக்கிட்டாரு. நாற்பத்தேழு வயசுல கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பாஷோட விஷயத்துல இதுதான் உண்மையாக இருந்தது. மேலும் அவர் ஒரு மறக்க முடியாத உரையை அங்கே வழங்கினார். அது பத்து மில்லியனுக்கும் அதிகமான பிரதிகள் விற்கப்பட்ட புத்தகமாக மாறிச்சு. நியூயார்க் டைம்ஸோட சிறந்த விற்பனையான புத்தகங்களில் ஒன்று the last லெக்சர்னு அழைக்கப்படுது.
நீங்கள் இறப்பது போன்று எப்படி வாழ்வது? நாட்டுப்புற பாடகரும் பல்கலைக்கழக பேராசிரியரும் ஒரு பொதுவான கருத்தை சொன்னாங்க. நோக்கத்துடன் வாழ்வதன் முக்கியத்துவம். இன்பத்தை தேடுறதை விட உயர்ந்த ஒன்றை அடிப்படையாக கொண்ட அவசர உணர்வோட வாழ்க்கையை நகர்த்துவதன் முக்கியத்துவம்னு சொல்றாங்க. தேவனுடைய சபைக்கும் கிறிஸ்துவின் மக்களுக்கும் இந்த அவசர உணர்வை பெற்றுக்கொள்ள எப்போதாவது ஒரு காலம் இருக்க வேண்டும்னா அந்த நேரம் இப்போதான். இந்த புத்தகத்தை எழுதி தயார் செஞ்சு அதை நான் படித்ததும் என்னோட அறையில் ஒரே நாற்காலியில் உட்கார்ந்து பல மணி நேரம் இதை படித்து எழுதும் போதும் வேற எதை காட்டிலும் எனக்கு வந்த சிந்தனை என்னன்னா, நாம் கடன் வாங்கின நேரத்தில் வாழறோன்னு உணர்தல். நாம் எதை செய்ய விரும்புகிறோமோ அதை செய்யறது நல்லது. ஏன்னா நிச்சயமாக சீக்கிரமாக ஆண்டவர் வருகிறார். ரோமர் பதிமூணு பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் ஒரு முக்கியமான பகுதி இருக்கு. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது அதிக சமீபமாய் இருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். கடுமையான வெளிப்படையான வார்த்தைகளை பயன்படுத்தி பவுல் இந்த நேரத்தில் நம் வாழ்க்கையை அவசரமாக வாழ உதவும் நான்கு திறவுகோல்களை நமக்கு வழங்கினார். அதனால இந்த தலைமுறையோட மயக்கத்துல நீங்க சிக்கிக்காதீங்க. ஆனா கிறிஸ்துவுக்கு நெருக்கமா இருங்க, அவரோட நடக்கணும்னு அந்த நாலு விஷயங்களை உங்களுக்கு தரேன். முதல்ல விழித்திருந்து பாருங்கள்ன்றாரு. ரோமர் பதிமூணு பதினொன்று. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது. வேதாகமத்தில் நீங்கள் அதை வாசிச்சிருந்தீங்கன்னா நேரத்தை பற்றி அஞ்சு குறிப்புகள் இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. நேரத்தை அறிவது, இது செயல்படும் நேரம், நம்முடைய ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது, இரவு சென்று போயிற்று, நாள் நெருங்கிவிட்டது. காலத்தை புரிஞ்சுக்கிறது எப்பவுமே முக்கியம். என்ன நடக்குதுன்றதுல நாம ஆர்வமா இருக்கணும்னு வேதாகமம் சொல்லுது. வேதாகமம் என்ன நடக்க போகுதுன்னு நாம எதிர்நோக்கணும்னு சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் தேசத்தோட சார்பா நேரங்களை கண்டறிகிற குறிப்பிடத்தக்க நோக்கத்திற்காக ஒரு குழு இருந்ததுன்றது உங்களுக்கு தெரியுமா? மேலும் இந்த பணியை வழங்கியவர்கள் இசக்கார் புத்திரரில் இஸ்ரவேலர் செய்ய வேண்டியது என்னதென்று அறிந்து காலாகாலங்களுக்கு தகுந்த யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் இருநூறு பேரும். ஒன்று நாளாகமம் பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு. நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கர்த்தராகிய இயேசு தன்னோட விமர்சகர்களை எச்சரிக்கிறத நீங்க பார்க்கலாம். அவர் சொல்றாரு, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? நீங்க சிறந்த வானிலை மனிதர்கள், ஆனா நல்ல தீர்க்க தரிசன மனிதர்கள் இல்லைன்னு இயேசு சொல்றாரு. அவங்க மழைக்கான அறிகுறிகளையும் சூரியன் மறையறதையும் பார்த்தாங்க, ஆனா அவங்க எந்த ஆவிக்குரிய அடையாளங்களையும் பார்க்கல.
இன்னைக்கான தொழில்நுட்பம் ஏழு நாள் முன்னறிவிப்புகளை நியாயமான துல்லியத்தோட பார்க்க உதவி செய்யுது. சில நோய்கள் வெளிப்படுறதுக்கு முன்னாலேயே அது ஏற்படக்கூடும்னு மருத்துவர்களால் கணிக்க முடியும். ஆனா எல்லா நேரங்கள்லையும் நாம நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியோட செயல்பாடுகளுக்கு குறிப்பிடத்தக்க வகையில குருடர்களா இருக்கோம். இந்த தருணம் நித்தியத்தின் மீது எந்த தாக்கமும் இல்லாத மாதிரியும் எல்லாமே எப்பவும் இருந்த மாதிரியும் தொடரப்போகுதுன்றதையும் வாழ்க்கையோட தாளத்தால நம்ம வசியம் செய்யப்படுறோம். வேன்ஸ் ஹாவ்னர்ன்ற பேர்ல ஒரு தெற்கு பேப்டிஸ்ட் சுவிசேஷகர் இருக்காரு. தன் வாழ்நாளோட கடைசியில ஒரு நம்ப முடியாத புத்தகத்தை எழுதினாரு. புத்தகத்தோட தலைப்பு ஆண்டவரே இருளுக்கு முன்பாக என்னை வீட்டிற்கு அழைத்தருளும். மேலும் விஷயங்களை சொல்றதுல ஒரு புத்திசாலித்தனமான வழியை கொண்டிருந்தாரு. நம்ம வாழற காலத்தை பத்தி எழுதுனது இதுதான். அவர் சொல்றாரு, பிசாசு இந்த யுகத்தோட வளிமண்டலத்தை குளோரோஃபார்ம் கொடுத்து மயக்கிட்டான். அதனால கிறிஸ்துவின் வருகையின் உறுதியான வாக்குறுதிகளின் பார்வையில் விசுவாசிகளாக நாம் தயாராக இருப்பதையும் தாண்டி இன்னும் அதிகமாக செயல்பட வேண்டும். நாம் எதிர்பார்க்க வேண்டும். தேவ எதிர்ப்பு, விசுவாச துரோகம் மற்றும் அக்கறையின்மை போன்ற நமது நாளில் நமது தொந்தரவு செய்யாதே என்று சொல்லும் அறிகுறிகளை நாம் அகற்ற வேண்டும். நமது மயக்கத்திலிருந்து வெளியே வந்து, கோமாவிலிருந்து வெளியே வந்து, தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ள வேண்டும். வேற வார்த்தையில சொல்லணும்னா என்ன நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவர் சொல்றாரு. மேலும் ஆமா, தீர்க்க தரிசனம் நல்லது. இயேசு ஒரு நாள் திரும்பி வரப்போறாரு. நாம நம்ம வேலையை பார்க்கலாம். இன்னைக்கு ராத்திரி நாம கிரிக்கெட் மேட்சை பார்க்கலாம். என்ன புரியுதா? வேதாகமம் எதிர்காலத்தை முன்னறிவிக்கிறத நினைச்சு சிலர் சிரிக்கிறாங்க. கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து அவர் வருவாருன்னு சொல்ற வாக்குத்தத்தம் எங்கே என்பார்கள். ஆரம்பத்திலிருந்து மக்கள் கர்த்தரோட வருகையை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவர் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. மற்றவங்க என்ன நினைச்சாலும் சரி, இறையியலாளர்கள் என்ன எழுதினாலும் சரி, சந்தேகம் கொண்டவங்க எவ்வளவு சந்தேகம் கொண்டாலும் சரி, அன்பு சகோதர சகோதரிகளை, கிறிஸ்து இந்த பூமிக்கு திரும்புறது நிச்சயம். அது நடக்கும். எப்போன்னு என்னால சொல்ல முடியாது. நான் அதை செய்ய முயற்சிக்க போறதில்ல. கர்த்தரோட வருகை நிச்சயமானது மட்டும் இல்லை, பவுலின் கூற்றுப்படி அது உடனடியானது. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. நான் உடனடித்தன்மைன்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது நான் கேலண்டர் நாளை குறிக்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. ஆண்டவர் திரும்புறதுக்கு நான் தேதியை நிர்ணயிக்கல. உடனடித்தன்மைன்றதுக்கு உடனடியான்னு அர்த்தம் இல்லை. எந்த நேரத்திலையும் ஏதாவது நடக்கலான்னு அந்த கணம் நிகழறதுக்கு முன்னால் வேற எதுவும் நிகழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதுக்கு அர்த்தம். அந்த வார்த்தையோட சரியான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா கிறிஸ்துவோட வருகை இன்னைக்கு இருக்கிற மாதிரியே முதல் நூற்றாண்டுலையும் உடனடியாக இருந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் பயன்படுத்தின பிரதிப்பெயர்களிலிருந்து கற்றுக்கும் போது அவங்க தங்களோட வாழ்நாளில் இயேசு வருவார்னு எதிர்பார்த்தார்கள்ன்றதை அறிகிறோம். இப்போ இந்த பகுதியில் நம்மளோட கர்த்தர் திரும்புறதை பற்றின இந்த உண்மையை பவுல் வெளிப்படுத்தின விதம் சில குழப்பங்களை ஏற்படுத்துது. நம்ம விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. கர்த்தர் எப்போ திரும்பி வருவார்னு கேட்குறவங்களுக்கு நல்ல பதில் வேணும்னா அது இதுதான். ஒருவர் இயேசு எப்போ திரும்பி வருவார்னு தெரியுமான்னு கேட்டாங்கன்னா, நான் முதல்ல நம்பினதை விட விரைவில் வரப்போறாரு. நான் கிறிஸ்துவனா மாறினதை விட அவர் சீக்கிரமா திரும்பி வருவார். நீங்க அப்படி சொன்னா அது எப்பவும் சரியா இருக்கும். யார் உங்ககிட்ட முரண்படுறதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஒரு சரியான பதில்.
ஆனால் நம்முடைய ரட்சிப்பு நாம் விசுவாசித்ததை விட சமீபமாய் இருக்கிறதுன்னு பவுல் சொன்னதோட அர்த்தம் என்ன? அதாவது எல்லாத்துக்கும் மேல நம்ம ரட்சிப்பு கடந்த காலத்தில் இல்லையா? பவுல் இங்கே ரட்சிப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது அவர் இந்த கருத்தை அதோட முழுமையில அதோட முழுமையில பார்த்தாரு. உதாரணமாக நாம கிறிஸ்துவுக்கு ஆமான்னு சொல்ற தருணத்துல நாம பரிசுத்த ஆவியினால முத்திரையிடப்படுறோம். நம்மளோட பாவங்கள் கழுவப்பட்டு நாம ரட்சிக்கப்படுறோம். அடுத்ததாக நடக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம கிறிஸ்துவின் சாயலுக்கு ஆவிக்குரிய மூலக்கூறின் மூலமா அவரோட ஆவிக்குரிய சாயலுக்கு ஒப்ப வளரத் தொடங்குகிறோம். நல்லா கவனிங்க, நம்ம கிறிஸ்துவை போல் ஆகுகிறோம். நாம பரிசுத்தமாக்கப்படுறோம். பரிசுத்தம் ஆகிறதுன்றதுக்கான அர்த்தம் இதுதான். கடைசியா நாம ஒரு நாள் கர்த்தருக்கு முன்னால நிற்கும் போது நாம பரிபூரணமாக்கப்பட்டு எல்லா பாவங்கள்லிருந்தும் விடுதலை பெறுவோம். இதை நினைவில் வச்சுக்க ஒரு நல்ல வழி இங்க இருக்கு. ரட்சிப்புக்கு மூணு காலங்கள் இருக்கு. இதை கவனமா கேளுங்க. கடந்த காலம், நான் பாவத்தின் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டேன். நிகழ்காலம், நான் பாவத்தின் வல்லமையிலிருந்து காப்பாற்றப்படுகிறேன். எதிர்காலம், பாவத்தின் இருப்பிலிருந்து நான் ரட்சிக்கப்படுவேன். ரட்சிப்பு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். நான் பாவத்தின் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டேன், பாவத்தின் வல்லமையிலிருந்து காப்பாற்றப்படுகிறேன். நாம் வாழ்வில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை பரிசுத்தமாக்குதல் நமக்கு கற்பிக்கிறது. ஆனா கடைசியில ஒரு நாள் நான் கர்த்தருக்கு முன்னால நிற்கும் போது பரலோகத்துல பாவன்றது இருக்கவே இருக்காது. நான் பாவத்தோட பிரசன்னத்திலிருந்து காப்பாற்றப்படுவேன். அந்த நேரத்துல என்னோட ரட்சிப்பு இயேசு என்ன தம்மிடம் அழைத்துக் கொள்ளும் போது முழுமையடையும். இப்ப பவுல் நம்முடைய ரட்சிப்பின் அந்த பகுதியான பாவத்தின் பிரசனத்திலிருந்து நாம விடுவிக்கப்பட போற நிகழ்வை நம்ம கர்த்தருடைய சன்னதியில நிற்கும் போது நடக்க போகும். நம்மளோட ரட்சிப்போட அந்த பகுதியானது நம்ம விசுவாசிச்சதை விட நெருக்கமா இருக்குன்னு சொல்றாரு. அவர் திரும்பி வராரு. அவரோட வருகை நீங்க ஒரு கிறிஸ்தவரா மனம் மாறினதை விட சீக்கிரமா நிகழப்போகுதுன்னாரு. அதாவது இது உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா இது நமக்கு சொல்றது என்னன்னா, இது ஒரு நகரும் இலக்கு, இது எப்ப நிகழும்னு நமக்கு தெரியாது. அது நடக்கும்போது நான் உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன், நான் என்னை விண்ணுக்கு உயர்த்துபவரை தேடுகிறேன், மண்ணில் புதைப்பவரை அல்ல. சரியா? நீங்களும் அப்படிதானே? <laughs> நாம எல்லாரும் அதை பத்தி ஒப்புக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆமா, நாம எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு வாக்களிக்கிறோம். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் விக்டோரியன் இங்கிலாந்துல தன்னோட காலத்துல அக்கறையின்மை பிரச்சனை பத்தி பிரசங்கிச்சாரு. நான் மறக்க முடியாத ஒரு கருத்தை அவர் சொன்னார். கவனிங்க. அவர் சொன்னாரு, நாம் இவைகளை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் தூங்கிவிடலாம், ஆனால் பிசாசின் கண்களை மூட நம்மால் தூண்ட முடியாது. ஆகாயத்து அதிகார பிரபு தனது வேலையாட்களை அவன் நன்றாக வேலை வாங்குகிறான் என்று எழுதினார். சாத்தானின் வேலையாட்களின் செயல்களை நாம் பார்க்க முடிந்தால் நமது சோம்பலை கண்டு வியந்து போவோம். நாம் எல்லாவற்றையும் சகஜ வாழ்க்கையாக எடுத்துக்கொள்கிறோம். அவர்கள் பிசாசுகள் நம்மை அழிக்க முயற்சிக்கிறார்கள், நாமும் போற போக்கில் போய்கொண்டிருக்கிறோம்.
எடுத்துக்கொள்ளப்படுதலோட முழு நோக்கமும் அதை தீவிரமாக எடுத்துக்கொள்றதுக்கான அவசர உணர்வை நம்ம ஆவிக்குள்ள முழுமையாக செலுத்துறது தான். இது எதிர்காலத்தில் நடக்க போகுதுன்றதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றதை அறிந்து நாம் நம்முடைய செயல்பாட்டை ஒருங்கிணைக்க வேண்டும். அதனால் இனி வர நாட்களில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையோட வாழ ஆரம்பிக்கலாம். நாம் விழிப்புணர்வோட கவனிக்கணும். நம்ம வீரத்தோட செய்யணும்னு வேதாகமம் சொல்லுது. வசனம் பன்னிரெண்டு, பெயிண்ட் உலர்வதை பார்ப்பது போல விழித்திருப்பது செயலற்ற ஒரு விஷயமாக நாம் உணரக்கூடும் என்று எனக்கு தெரியும். ஆனா பவுல் தன்னை பின்பற்றுபவர்களுக்கு வேற திட்டங்களையும் மற்ற முன்னுரிமைகளையும் மனதில் வச்சிருந்தார். அவர் சொன்னதை கேளுங்க. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். கவனிங்க, நாம் பேசிக்கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாரு. ஆனா அதுல சிக்கிக்காதீங்க. அது நமக்கு என்ன கற்பிக்குதுன்றதை நினைவுல கொள்ளுங்க. இப்போ நம்ம சில மாற்றங்களை செய்யணும். நாம நம்ம சொந்த வாழ்க்கையை பார்த்து நாளைக்கு இயேசு திரும்பி வந்தா அவர் தோன்றிய போது நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள்ன்றதை உறுதிப்படுத்த நீங்க இன்னைக்கு என்ன செய்யணும்? முதலாவதா பவுல் ரோமர்கள் கிட்ட இருளை அகற்றும்படி சொன்னாரு. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு. இருளை தள்ளி போடுங்கன்னு பவுல் சொல்லும்போது அவர் ஒரு தீர்க்கமான வினை சொல்ல தேர்ந்தெடுத்தார். வேண்டுமென்றே நோக்கத்துடன் குறிப்பிடத்தக்க வகையில் நிரந்தரமாக இருளில் உள்ளவற்றை ஒதுக்கி வைப்பது என்பதுதான் இதனுடைய பொருள். இதை நீங்க எப்போவாவது கண்டுபிடிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இருள்ன்றது கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னால நாம வாழ்ந்த வாழ்க்கையை விவரிக்க வேதாகமத்துல அடிக்கடி பயன்படுத்துற ஒரு சொல்லா இருக்கு. உதாரணமா எபேசியர் அஞ்சு எட்டு இந்த மாதிரி சொல்லுது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நாம கிறிஸ்தவர்களா ஆன பின்பும் நாம தொடர்ந்து பாவத்தோட போராடுறோம். ஏன்னா நமக்குள்ள முன்னால இருந்த பழைய சுபாவம் தான் இருக்கு. அதனால நம்ம பாவம் செய்துகிட்டு இருக்கோம். ஆனா கிறிஸ்தவர்களா ஆனப்போ நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றோம். இப்போ நமக்கு ஒரு புதிய சுபாவம் இருக்கு. அதனால நமக்குள்ள ரெண்டு இயல்புகள் இருக்கு. நாம இன்னும் பாவம் செய்யற ஆசையை சுமந்துகிட்டு இருக்கோம். அதை எதிர்த்து போராடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாத்தான் நம்மளை அழிக்க நினைக்கிற காரியங்களுக்கு எதிராக நாம செயல்படணும். என்னோட இத்தனை வருஷ ஊழியத்துல நான் பல முறை மேற்கோள் காட்டின ஒரு அற்புதமான சின்ன கவிதை இருக்கு. எல்லாத்தையும் விட இந்த கவிதை எனக்கு இந்த காரியத்தை புரிஞ்சுக்க உதவி செய்யுது. இந்த கவிதையை கேளுங்க. என் மார்பில் இரண்டு இரண்டு இயல்புகள் துடித்தன. ஒருவன் கெட்டவன், ஒருவன் பாக்கியவான். நான் நேசிக்கும் ஒருவன், நான் வெறுக்கும் ஒருவன். நான் உணவளிக்கும் சுபாவம் ஆதிக்கம் செலுத்துகிறது. சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நீ உணவளிக்கும் இயல்பு. அதனால பவுல் சொல்றாரு, நீங்க ஒரு கிறிஸ்துவரா இருந்தா உங்ககிட்ட இன்னும் பழைய இயல்பு இருக்கு. அதனால நீங்க இருளை தள்ளிவிட வேண்டும். இருள்ன்றது தனியா எதுவும் இல்லைன்றது உங்களுக்கு தெரியுமா? வெளிச்சமே இல்லாம இருக்கிற ஒரு இடம்தான் இருள் என்பது தெரியுமா? வெளிச்சம் வந்தால் இருள் போய்விடும்.
அது அவரோட அடுத்த கருத்தை புரிஞ்சிக்க நமக்கு உதவி செய்யுது. இருளை விலக்கி ஒளியை தரித்து கொள்ளுங்கன்றாரு. பவுலோட ரெண்டாவது கட்டளை இன்னும் நேர்மறையானது. ஒளியை தரித்து கொள்ள சொன்னபோது இயேசுவோடு ஐக்கியத்தில் நடக்க புதிய ஏற்பாட்டு பாடத்தை பயன்படுத்துறாரு. யோவான் சொன்னாரு, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஏன்னா இயேசு திரும்பி வர்றதுனால நீங்க செயல்ல இறங்கி எச்சரிக்கையா இருக்கிறத விட்டுட்டு ஆண்டவருக்காக சில வாய்ப்புகள்ல செயல்படுங்க. சில பேர்கிட்ட உங்களுக்கு இயேசு தெரியுமான்னு கேளுங்க. நாம விழிப்போட பார்க்கணும், ஏன்னா அவர் திரும்பி வரப்போறாரு. நாம நம்மளோட சுபாவத்தில் இருக்கிற தீமைக்கு எதிராக வீரத்தோட போராடணும், ஏன்னா நாம இருளில் இல்லை வெளிச்சத்தில் வாழறோம். இங்க மூணாவது விஷயம், நாம் நல்லொழுக்கத்துடன் நடக்க வேண்டும். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். இதை சொல்றதுக்கு நான் ரொம்பவே சங்கடப்படுறேன், ஏன்னா இந்த வார்த்தைகள் கிறிஸ்துவர்களுக்காக உரையாற்றப்பட்டது. அவர் இதை புறஜாதிகளுக்கு எழுதல, ரோம கிறிஸ்துவர்களுக்கு எழுதுறாரு. அவர் அவங்க கிட்ட இந்த ஆறு விஷயங்களை செய்யாதீங்கன்னு சொல்றாரு. இங்க பட்டியலிடப்பட்டிருக்கிற இந்த ஆறு பாவங்கள் ரெண்டு வகைப்படும். முதல் மூணு பொது அவமானத்தோட தொடர்பு கொண்டது. மேலும் கடைசி மூணு பாவங்கள் பகல் வெளிச்சத்தில் வெளிப்படுறதுக்கு முன்னால மனித இருதயத்தில் மறைந்திருக்கக்கூடியது. அது எல்லாமே இரவின் பாவங்கள்னு புரிஞ்சிக்கப்பட்டு உங்களோட கிறிஸ்துவ பண்புகளுக்கு எதிராக செயல்படுது. இந்த பகுதியில் அவர் பட்டியலிட்ட விஷயங்களுக்கு ஒரு கிறிஸ்துவரின் வாழ்க்கையில இடம் இல்லை. சரி, இந்த ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் எது? எதுவும் இல்லை. இந்த இருள் நிறைஞ்ச உலகத்துல அந்த உலக இருளை போல் வாழ்வோம்னா எந்த தாக்கத்தையும் நம்மளால ஏற்படுத்த முடியாது. அதனால நீங்க அதை எப்படியாவது வெல்லணும். ஆமீன். இப்போ ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு அஞ்சு பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதுறாரு, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. நாம் அப்படிப்பட்டவர்கள் இல்லைன்னு சொல்றாரு. நாம் ஒளியின் பிள்ளைகள். அதனால பொது பாவங்களை நிராகரிக்கவும், களியாட்டத்தையும் குடிப்பழக்கத்தையும் அநாகரிகத்தையும் நிராகரிக்கணும். முற்காலத்தில் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் அது ஒரு தூய அடையாளமாக பிறந்த நாட்கள் உண்டு. நாட்களில் பொது பாவ பட்டியல்கள் இருந்தது. அழுக்கு டசன், பயங்கரமான பத்து, மோசமான ஒன்பதுன்னு நீங்கள் செய்யக்கூடாத எல்லா விஷயங்களையும் பற்றி ஒரு பட்டியல் இருந்தது. எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? அது எல்லாம் இருந்த ஒரு சூழலை தான் நான் வளர்ந்தேன். ஆனால் இன்னைக்கு அதை அப்படியே நாம் தலைகீழாக மாற்றிட்டோம். நாம் எதையும் இன்னைக்கு எதிர்க்கிறது இல்லை. நீங்கள் பல திருச்சபைகளுக்கு சென்றாலும் கிறிஸ்தவரான போது எந்த விஷயத்தையும் மாற்றாத மாதிரி இன்னைக்கு வாழ முடியும். சகோதர சகோதரிகளை, வேதாகமம் நம்மை பரிசுத்தத்திற்கு அழைக்கிறது. அது நம்மை ஒரு குறிப்பிட்ட வழியில நடக்க, குறிப்பிட்ட வழியில வாழும்படி அழைக்குது.
நாம் பொது பாவங்களை நிராகரிக்கிறது மட்டும் இல்லை, தனிப்பட்ட பாவங்களையும் நிராகரிக்கணும். அப்புறம் பவுல் இந்த கிறிஸ்துவர்கள்கிட்ட சொல்றாரு, நாம வீரத்தோட யுத்தம் செய்யணும், வீரத்தோட போரிடுங்கள், நாம சீரா நடக்கணும், நாம வெற்றியுடன் எதிர்நோக்குகிறோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். நீங்க எப்பவும் எதிரியோட சமரசம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க நம்பிக்கை கொள்ள முடியாது. சரி, அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அது பரவாயில்ல, அவங்க புரிஞ்சுக்க வேண்டியதில்லைன்னு சொல்றீங்க. பல வருஷங்களா கிறிஸ்தவர்களா என்ன கத்துக்கிட்டோன்றது உங்களுக்கு தெரியும். என் பசங்க மதசார்பற்ற பள்ளிகளுக்கு போனாங்க. டேவிட் ஒரு மதசார்பற்ற ஜூனியர் கல்லூரியில் கால்பந்து விளையாடினாரு. என்னோட பையன் டேனியல் மதசார்பற்ற பள்ளிகளில் கால்பந்து விளையாடினான். மேலும் அவங்க எப்பவும் விமர்சனத்திற்கு ஆளாகினாங்க. ஆனா என்ன தெரியுமா, அவர்களை விமர்சித்தவர்கள் எந்த விதமான பிரச்சனையில் சிக்கினாலும் இவர்களிடம்தான் வந்து முதலில் பேச விரும்பியவர்கள். சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? வித்தியாசமான வாழ்க்கை வாழ உங்களுக்கு தைரியம் இருக்கிறத அவங்க பார்க்கும்போது நீங்க மற்றவங்க மாதிரி பார்ட்டி செய்ய மாட்டீங்கன்றதை பார்ப்பாங்க. நீங்க வெக்கப்படாம எழுந்து நீங்களாவே இருங்க. தேவனோட நடங்க, நேர்மையோட நடங்க, நேர்த்தியாய் நடங்கள். அதனால இந்த பாடத்தை பவுல் எப்படி முடிக்கிறாருன்றதை கேளுங்க. அவர் சொல்றாரு, கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை நம்ம அணிஞ்சிக்கணும்னு அவர் சொல்றாரு. அதை நம்ம எப்படி செய்யணும்? கிறிஸ்துவை அணிவது என்றால் என்ன? ஒவ்வொரு நாளும் நீங்க எழுந்திருக்கும் போது நீங்க அவரை அணிந்து கொள்ள வேண்டும். நீங்க சொல்றீங்க, ஆண்டவரே, இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இரண்டு உலகத்துக்குள்ள போறோம், நம்மை சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம மாற்றத்தை ஏற்படுத்த போறோம், இயேசு கிறிஸ்துவின் செல்வாக்கை மக்களுக்கு காட்டப் போகிறோம். ஆமீன். அப்புறம் நான் நேசிக்கிற ஒன்று இது, ஏன்னா இது ரொம்பவே நடைமுறைக்குரியது. நம்ம மாம்சத்துக்கு எந்த இடமும் கொடுக்கக்கூடாது. அதாவது நம்மளோட ஆசைகளை திருப்திப்படுத்த எந்த வாய்ப்பையும் நம்ம அனுமதிக்க கூடாது. அடிமைத்தனமான வாழ்க்கை முறையிலிருந்து காப்பாற்றப்பட்ட விசுவாசிகள் இங்க பவுலோட வார்த்தைகளை கவனமா எடை போடணும். வெற்றிக்கான மூலோபாயம் என்னன்னா, உங்களை அடிமைத்தனத்திற்கு வழிவகுக்கிற சூழ்நிலைகளை தவிர்க்கிறதாகும். பாவத்தை திட்டமிடாதீர்கள். அதற்கு எந்த வரவேற்பும் கொடுக்க வேண்டாம். அதற்கு எந்த வாய்ப்பையும் வழங்க வேண்டாம். பாவத்தை உங்கள் வீட்டு வாசலிலிருந்து எறிந்து விடுங்கள். அப்பொழுது அது உங்கள் வீட்டிற்கு வராது. ஆமேன். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், பாறையில் மோதுவதை தவிர்த்து விடுங்கள் என்ற ஒரு பழைய பழமொழி இருக்கு. வெற்றிக்கான சிறந்த சூழ்நிலையில உங்களை வச்சு தோல்வியுற்ற இடத்திலிருந்து முடிஞ்ச வரைக்கும் விலகி போகணுன்றதே வெற்றிக்கான யோசனை. இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு முறை நான் சிறுவனாக இருந்தப்போ ஒஹாயோவோட டோலிடோ மிஷிகனில் இருக்கிற பெட்டோஸ்கின்ற இடத்துல நாங்கள் விடுமுறைக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு அழகான வீடு வச்சிருந்த ஒரு பெண் இருந்தாங்க. நாங்கள் அங்கே போய் தங்குவோம். ஒரு நாள் நான் அங்கே என் பெற்றோரோட இருந்தேன். மற்ற குடும்பத்தினர்கள் வெளியே போயிருந்தாங்க. நான் மளிகை கடைக்கு போனேன். என் அம்மா என்கிட்ட, டேவிட், நீ என்ன செஞ்சாலும் நீ ஏரியிலிருந்து விலகியே இரு, நீ ஏரிக்கரையில் அலையிறத நான் விரும்பலை, யாரும் இல்லாதப்போ நீ ஏரி பக்கம் போகிறத நான் விரும்பலை, தண்ணீருக்கு பக்கத்தில் போக வேணான்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? ஏரிக்கரைக்கு போனேன், சுவாரஸ்யத்தை தேடினேன். நான் துறைமுகத்தில் நின்று சில மீன்களை பிடிக்க முயற்சி செஞ்சேன்னு நினைக்கிறேன். திடீர்னு தண்ணியில் விழுந்துட்டேன்.
நான் விடுமுறை வீட்டிற்கு திரும்புறதுக்கு முன்னால் என் பெற்றோர் வந்து விட்டாங்க. என்னுடைய அம்மா கோபம் அடைஞ்சாங்க. நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இது ஒரு விபத்து. அதுக்கு அவங்க, சரி நீ நீச்சல் உடை அணிஞ்சிருக்க, அப்புறம் விபத்துன்னு எப்படி சொல்கிற? <laughs> நான் அவங்கக்கிட்ட அப்போ சொன்னேன், நான் ஒருவேளை இச்சையால் ஈர்க்கப்படுவணும்னு நீச்சல் உடை அணிஞ்சேன்னு. அதை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு வரேன். உங்களை சோதிக்கும் இடத்தில் வைக்காதீர்கள். இதை தான் பவுல் சொல்கிறார். நீங்க ஒரு மாற்றத்தை உருவாக்க விரும்புனீங்கன்னா, இயேசு திரும்பி வரதை உணர்ந்து அவர் திரும்பி வரும்போது நீங்க சங்கடப்பட விரும்பலன்னா, அவர் வரும்போது நீங்க அவரை சந்திக்கிறதுல பெருமைப்படுற வகையில உங்க வாழ்க்கையை வாழுங்க. ஏன்னா நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். நான் பழக்க வழக்கங்களை பற்றின ஒரு புத்தகத்தை படித்தேன். இது கிறிஸ்துவ புத்தகம் கூட இல்லை. இதை கேளுங்க, இது அழகா இருக்கு, வேத சத்தியத்திற்கு ரொம்பவே நெருக்கமானது. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு சூழலும் சில நடத்தைகளை ஊக்குவிக்கிறது மற்றும் சில நடத்தைகளை தடுக்கிறது. நீங்கள் அடைய விரும்பும் முடிவுகளை ஆதரிக்கும் சூழலில் இருப்பது முக்கியமானது. நம்மை சுற்றியுள்ளவர்கள் நாம் வளர்க்க விரும்பும் நல்ல வழக்கங்களில் தொடர ஒன்று ஊக்கத்தை கொடுப்பார்கள் அல்லது தடைகளை விதிப்பார்கள். மாற்றத்தை ஏற்படுத்த உங்கள் சூழலுடன் போராடுகிறீர்களா அல்லது உங்கள் சூழல் உங்கள் புதிய நடத்தையை சிரமமின்றி செயல்பட வைக்கிறதா? நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் உங்களை அடிமைப்படுத்துகிற ஏதோ உன்னோட நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தால், நீங்கள் வெற்றியோட வாழலன்றதை கண்டறிந்து அதில் பிசாசு ஜெயிக்கக்கூடாதுன்னு உறுதி கொள்ளும்போது நீங்கள் உங்கள் சூழலை மாற்ற வேண்டியிருக்கும். ஒருவேளை வேறு நபர்களோட பழக வேண்டியிருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு வந்த பழைய காரியங்களை விட்டுட நினைக்கும் போது அதை செய்கிறவங்களோட நீங்கள் இருந்தால் உங்களால் வெல்ல முடியாத விளையாட்டை நீங்கள் விளையாடுறீங்க. உங்கள் மேலே பாயிற உங்களுடைய சகாக்களோட செல்வாக்கு உங்களை அழித்துவிடும். தவறு செய்ய உங்களை ஊக்குவிக்கிற சூழல்ல நீங்க தங்கி தோல்வியால உங்களை அழிச்சிக்காதீங்க. நீங்க சரியான சூழல்ல செயல்படுங்க. அதுக்கேற்ற நண்பர்களை கண்டறியுங்க. சிறு குழுக்கள் அதில் ஒரு பெரும் பகுதியாகும். அது உங்களை சரியாக செயல்பட ஊக்குவிக்குது. அதோட உங்க மனசுல மேம்படவும் உங்க வாழ்க்கையை உயர்த்தவும் அது உதவுது. த பேஷன் ஆஃப் the கிரைஸ்ட்ன்ற படத்தை முதன் முதல்ல பார்த்ததை என்னால் மறக்கவே முடியாது. நமக்காக இயேசு சகிச்சுக்கிட்ட எல்லாத்தையும் ரத்த வெள்ளத்தில் கோர சிலுவையை அனுபவிச்ச சித்தரிப்பை நாங்கள் உட்காந்து பார்த்தோம். அன்னைக்கு என்னோட சொந்த பிரார்த்தனையை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். ஆண்டவரே, இந்த நிமிஷத்திலிருந்து என் வாழ்க்கையை வாழ எனக்கு உதவுங்க. நீங்கள் எனக்காக எல்லாத்தையும் செஞ்ச பின்பு நான் ஒருபோதும் உங்களை காயப்படுத்தவோ இல்லை உங்கள் இதயத்தை உடைக்காத வகையில் நடந்து கொள்ள உதவும். அதுதான் நம்மளோட பிரார்த்தனையாக இருக்கணும். அதுதான் சிலுவையோட வல்லமை. நாம கிறிஸ்தவர்களாக மாறும்போது கிறிஸ்து நம்மில் வாழ வருகிறார். மேலும் அவரை துக்கப்படுத்துகிற எல்லாத்தையும் குறித்து மனம் வருந்த நம்ம கத்துக்கிறோம். கிறிஸ்து உங்களில் வாழ்கிறார் என்பதை அறிந்து கொள்வது தெய்வ பக்தியை நோக்கி நகர்வதற்கு மிகப்பெரிய உந்துதலாகும். எனவே பல பல வழிகளில் அந்த அறிவே வெற்றிக்கான திறவுகோலா இருக்கு. அதுவே ஆவிக்குரிய யுத்தத்தை லகுவாக்கும் வெளிப்பாடாகவும் அமையுது. ரெண்டாவது உலகப் போரில் இளம் வீரர் ஜேம்ஸ் ரயானை மையமாக கொண்ட மீட்பு பணியோட கதையை சொல்லுது சேவிங் பிரைவேட் ரயான்ற காவிய போர் திரைப்படம். உங்களில் பெரும்பாலானோர் அதை பார்த்துருப்பீங்க. வாஷிங்டன் டிசியில் இருக்கிற மூத்த அதிகாரி ஒருத்தர் ஜேம்ஸோட மூணு சகோதரர்கள் போரில் கொல்லப்பட்டதை அறிஞ்சதும் அந்த இளைஞனை அவரோட தாயாரோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர ஒரு சிறப்பு பணிக்கு உத்தரவிடுறாரு.
அந்த தாயோட கடைசி மகன் அவர். துரதிருஷ்டவசமா ஜேம்ஸோட யூனிட் பிரான்ஸ்ல எங்கேயோ போர்ல தொடர்பற்ற நிலையில இருந்தது. அதனால கேப்டன் ஜான் மில்லர் ஒரு அணியை அமைச்சு ராணுவ வீரர் ரயானை கண்டுபிடிக்கிற பணியை மேற்கொண்டாரு. அந்த பணியை நிறைவேற்றினாரு. ஆனா இளம் வீரர் ரயான் தன்னோட வீரர்களை கைவிட மறுக்கும் போது கேப்டன் மில்லர் அப்புறம் அவரோட அணியினர் எதிரிக்கு எதிரான பயங்கரமான போருக்கு நடுவில் அவரை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. இந்த போரில் ஜேம்ஸ் ரயான் உயிர் பிழைக்கிறாரு. ஆனால் கேப்டன் மில்லர் அப்புறம் அவரோட அணியினர் கொல்லப்பட்டாங்க. படத்தோட முடிவில் படுகாயமடைஞ்ச கேப்டன் மில்லர் திகைச்சு போயிருந்த ரயானை தன் பக்கமாக இழுத்து தன்னோட கடைசி மூச்சில், ஜேம்ஸ், நீ இப்படி தான் இதை சம்பாதிக்கணும், உன் வாழ்க்கை கொடுத்து சம்பாதிக்கணும்னு சொல்றாரு. எண்பது வயசை தாண்டின ஜேம்ஸ் பிரான்சிஸ் ரயான் நார்மண்டியில் இருக்கிற ஒமஹா கடற்கரையில் இருக்கிற கேப்டன் மில்லரோட கல்லறைக்கு அஞ்சலி செலுத்த வர காட்சிக்கு நாம இப்போ கடந்து வரோம். ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோட ஜேம்ஸ் கேப்டன் மில்லர் அப்புறம் மற்றவங்களோட பேசுகிற மாதிரி கல்லறையை பார்த்து பேசுகிறாரு. மேலும் அவர் சொல்கிறாரு, நான் நம்புகிறேன், நீங்கள் அனைவரும் எனக்காக செய்ததற்கு நான் பாத்திரவான் என்று நம்புகிறேன் என்கிறார். நிச்சயமா இவ்வளோ பெரிய தியாகத்தை யாராலையும் செய்ய முடியாது. என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, யாராலும் அதை சம்பாதிக்க முடியாது. உண்மை என்னன்னா எந்த பரிசையும் யாரும் சம்பாதிக்கல, குறிப்பாக நித்திய ஜீவன் என்கிற ஈவு. அதுதான் ரட்சிப்போட சத்தியம். ரட்சிப்பை முன்னும் பின்னும் நம்மால் அடைய முடியாது. தம்முடைய குமாரனின் மரணத்தின் மூலம் தேவன் உங்களுக்காக செஞ்ச தியாகத்திற்கு திரும்ப செலுத்த உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஆனா இங்க வேதாகமம் சொல்றது இதுதான். எபேசியர் நாலு ஒண்ணுல அது சொல்லுது, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. இயேசு சிலுவையில செஞ்சதற்கு தகுதியான வாழ்க்கையை வாழுங்க. அவரோட மரணம் உங்களுக்காக அவர் செஞ்ச தியாகத்தை பத்தி அடிக்கடி சிந்திங்க. ஆண்டவரே, நீங்கள் எனக்காக எல்லாவற்றையும் செய்ததற்கு பிறகு உங்களை காயப்படுத்த, உங்கள் இருதயத்தை காயப்படுத்த நான் எதையும் செய்ய விரும்பவில்லைன்னு சொல்லுங்க. நான் பாவ சுபாவம் கொண்டவனா இருந்தாலும் அதை செய்வேன்னு உறுதியா நம்புறேன். ஆனா உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புற செய்தி இதுதான். இயேசு நமக்காக செய்திருப்பதாலும் நம்மை எடுத்துக்கொள்ளப்படுதலில் அழைத்துச் செல்ல அவர் ஒரு நாள் திரும்பி வருவதாலும் அந்த மகிமையான நிகழ்வை கலங்கப்படுத்தும் எதையும் நாம் தவிர்ப்போம். கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாகிய நாம் விழிப்புடனும் விவேகத்துடனும் எச்சரிக்கையுடனும் ஒரு கண்ணை தலைப்பு செய்திகளிலும் மற்றொரு கண்ணை கிழக்கு வானத்தின் மேலும் வைத்துக் கொள்வோம். மேலும் நாம் இறக்கும் தருணத்தில் வாழ்வது போல வாழ கற்றுக்கொள்வோம். ஏனென்றால் ஒரு நாள் இயேசு நம்மை அழைத்துக் கொள்ள வருகிறார். ஒரு சாட்சி கிடைக்குமா? எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போ நிகழும்னு நம்மில் யாருக்கும் தெரியாது. அதை கணிக்க முயற்சிக்கிறத பத்தி வேதாகமம் எச்சரிக்குது. எடுத்துக்கொள்ளப்படுதல் பத்து வருஷங்களுக்கு அப்புறம், இல்லைன்னா நாலு, இல்லைன்னா இன்னைக்கும் கூட வரலாம்.
ஆனா அது வரும்போது நாம எல்லாரும் அதை அறிவோம். அது பெரும் மறைவா இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் பூமியின் முகத்திலிருந்து திடீரென மறைந்து ஆகாயத்துல ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக மேலே எடுத்துக்கொள்ளப்படும் தருணம் வரும். நீங்க கிறிஸ்துவில் உங்கள் விசுவாசத்தை வச்சிருந்தீங்கன்னா அந்த மகிமையான நாளோட பேரானந்தத்தை அனுபவிப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவோட உங்களுக்கு உறவு இல்லைன்னா உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி கிறிஸ்துவ உங்களோட ஆண்டவராகவும் ரட்சகராகவும் ஏத்துக்கிறதன் மூலமா அந்த மகத்தான அப்புறம் வர இருக்கிற அந்த திவ்ய நாள்ல பங்கு பெற உங்களை அழைக்க விரும்புறேன். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில இருக்கிறவர்கிட்ட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்க விசுவாசத்துல தொடர்ந்து வளர்ந்து வாருங்கள். அதனால தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறை உங்களை இங்கேயே திருப்புமுனையில நான் பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.